நாட்டையே உலுக்கிய மேற்கு வங்க மாணவியின் பாலியல் வன்கொடுமை வழக்கு. இரவில் வெளியே வந்ததுதான் இந்த சம்பவத்திற்கு காரணம் என தகவல். இன்றளவும் மெய்ப்படாமல் இருக்கும் மகாத்மா காந்தியின் கனவு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். Vtamil, இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேற்கு வங்க மாநிலம் துர்காப்பூர் தனியார் மருத்துவக் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவி இரவில் வந்தபோது மர்ம நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசாவை சேர்ந்த அம்மாணவி தன்னுடைய ஆண் நண்பருடன் வெளியே செல்வதற்காக நள்ளிரவில் வந்துள்ளார். கல்லூரி வாசலுக்கு வந்த அம்மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளது. ஆண் நண்பர் தப்பியோடிய நிலையில் இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதற்கிடையே அந்த மாணவி இரவு நேரத்தில் வெளியே வந்ததுதான் இந்த சம்பவம் நடந்ததற்கு காரணமாகவும், இல்லையெனில் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்க போவதில்லை என்றும் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இன்னொரு புறம் இந்த கருத்துக்கு எதிர்ப்புகளும் எழுந்து வருகின்றன. ஒரு பெண் எப்பொழுது நடுஇரவில் தனியாக நடந்து செல்கிறாரோ அப்போதுதான் அந்த நாடு முழுமையாக சுதந்திரம் அடைந்ததாக அர்த்தம் என்று காந்தியடிகள் கூறியிருக்கும் நிலையில் இன்றளவும் ஒரு பெண் தனியாக பகலில் கூட நடக்க முடியாத சூழல் தான் இருக்கிறது. அப்படி இருக்க அந்த பெண் இரவில் வந்ததுதான் அந்த பாலியல் வன்முறைக்கு காரணம் என்று சொல்லப்படுவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. பெண் பிள்ளைகளுக்கு வீடுகளில் எவ்வாறு பழக வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும் என்று கற்பிக்கப்படும் இதே சமூகத்தில் ஒரு ஆண் பிள்ளைக்கு ஒரு பெண்ணிடம் எப்படி நடக்க வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்று கற்றுத்தரப்படுவதில்லை. இந்த ஆண் பெண் ஏற்றத்தாழ்வுகள் வீடுகளில் இருந்துதான் தொடங்குகின்றன. இதன் காரணமாகவும் பெண்கள் மீதான அதிகப்படியான வன்முறைகள் நடக்க மூல காரணமாக இருக்கிறது. இது மட்டுமின்றி சமூகத்தில் இன்று பரவி கிடக்கும் போதைப் பொருள் பழக்கமும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. ஒரு தெருவுக்கு 2 மளிகை கடைகள் இருக்கிறதோ இல்லையோ, ஒரு தெருவுக்கு குறைந்தபட்சம் 2-3 மதுபான கடைகளாவது இருக்கின்றது. இந்த நாட்டின் எதிர்கால சமுதாயமாக கருதப்படும் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி தன்னிலை இழந்து தான் என்ன செய்கிறோம், எங்கு இருக்கிறோம் என்பதை கூட உணர முடியாத அளவில் தான் இன்றைய காலகட்ட இளைஞர்கள் உள்ளனர். அப்படி இருக்க ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கும் பொழுது முழு தவறையும் அந்த பெண்ணின் மீது மட்டும் சுமத்துவது ஏற்புடையதாக இருக்காது. வீடுகளில் இருந்தே ஒரு ஆண் குழந்தைக்கு ஒரு பெண்ணிடம் எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு பழக வேண்டும், எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை கூட சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இந்த சமூகத்திற்கான மாற்றமானது வீடுகளிலிருந்துதான் தொடங்குகிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும். அனைத்து கட்டுப்பாடுகளையும் பெண்களுக்கு மட்டும் விதித்துவிட்டு என்ன தவறு நடந்தாலும் எந்த மாதிரியான வன்கொடுமைகள் நடந்தாலும் அதற்கு பெண்ணின் மீது மட்டும் பழி சுமத்துவது எந்த ஒரு மாற்றத்திற்கும் வித்திடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.